இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு மாங்காய் இனிப்பு பச்சடி பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போம். ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் கடுகு பருப்பு, பொடிசாக நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கணும். வதங்குறப்ப கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். மாங்காவை நல்லா தோல் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இனிப்பு பச்சடி வைக்கிறதுக்கு தோல் எடுத்துட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை போடுறோம். ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு போடுறோம். நல்லா இப்போ கிண்டணும். மாங்காய் மூங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம். அந்த தண்ணியில் மாங்காய் நல்லா வேகிடும். ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு இப்போ வேகணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வேகணும். இந்த அளவு நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ நம்ம இந்த அளவு ஒரு பவுலில் அரை கப்புக்கு நான் வெல்லம் போடுறேன். நம்ம இந்த மாங்காய் பச்சடியும் சாம்பார் சாதமும் இருந்துச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூட ஒரு கரண்டி நம்ம சாப்பாடு சாப்பிட்லாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம இறக்கிட போகிறோம். சுவையான இனிப்பு மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.